ஸோ நம்மளோட ஷோக்கு அமேசிங்கான ஒரு பர்சனாலிட்டி வந்து இன்வைட் பண்ணிடலாம். ஸோ அவர் வேற யாரும் இல்லை, ஒரு சூப்பரான டிரெக்டர், ரைட்டர் அண்ட் இந்த கலையை ரொம்ப ரசிக்கிறவர் ஒருத்தர். So let's welcome Mari Selvaraj sir.
Mari Selvaraj அவர்கள்.
வணக்கம் Mari Selvaraj சார், ரொம்ப ரொம்ப நன்றி எங்களோட நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு. அதுவும் இந்த பொங்கல் தினத்தன்னைக்கு நீங்கள் வந்துட்டு சூப்பராக வந்து களை கட்டிட்டீங்க. Thank you so much sir.
ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் எப்போவுமே ரொம்ப இந்த கலைக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம் கொடுக்குறீங்க. சின்ன வயசுல இருக்கிறதுக்கும் இப்போ நீங்கள் பார்க்கறதுக்கும் எப்படி எல்லாம் வளர்ந்துருக்கு சார் இது?
இப்போ நான் திருநெல்வேலி பக்கம் அப்படிங்கிறனால நான் கானா சென்னை வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பரிச்சயம்.
ம்.
நான் சின்ன வயசில் இருக்கும்போது எனக்கு இந்த நாட்டுப்புற இசை வந்து அங்குள்ள கலைஞர்கள்லாம் வந்து எப்போ எப்படி இங்கே ஹீரோஸ் இருக்காங்களோ அந்த மாதிரி அப்போ உள்ள பாடகர்கள், ஆட்டக்காரங்க இவங்க எல்லாருமே வந்து ஊரில் ஹீரோ மாதிரி தான். அவங்க பாடின பாட்டு, அவங்க எங்கேயாவது ஆடுனது, அப்போ மேலக்காரங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறவங்க, இவங்க எல்லாரோட நேம் எனக்கு மனப்பாடமாகவே தெரியும். அப்படி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. கடலாடி முத்து வாசிக்கிறாரு, இன்றைக்கி வந்து மருங்கண்ணன் வர்றாரு, பாடகர் அந்தோணி, அதெல்லாம் நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் ஊரில் ஒரு நடன கலைஞர் விடிய விடிய நைட்டு ராத்திரி ஃபுல்லாக ஆடுவார். அவர் ஆடுறாருன்னா நாங்கள் கிட்டத்தட்ட நான்லாம் வந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் நடந்து போய் பார்த்துருக்கேன். அதை சிலாகிச்சு பேசிக்கிட்டே திரும்பி அந்த நைட்டு அந்த தூரத்தை கடந்து வீட்டுக்கு வந்துடுவோம். அப்படி ஒரு வாழ்க்கை இருந்துச்சு.
சார், இந்த ரெண்டு கலைக்கும் இருக்கிற ஒரு ஜீவன் என்ன சார்?
ஜீவன் உண்மைதான்.
உண்மை.
ரெண்டு கலையும் பாடக்கூடியவங்க எளிமையானவங்களாக இருப்பாங்க, ரொம்ப வேர்லேருந்து வந்தவங்களாக இருப்பாங்க. அவங்களோட குறைந்தபட்ச பொய் இருக்காது. என்ன சொல்றது, அவங்களோட பகட்டுன்னு ஒன்று இருக்காது. சும்மா பேச்சுக்காக சொல்ல, நீங்கள் கேட்கும் போதே உங்களுக்கு தன்னாலே உங்களுக்கு கடந்துடும். நீங்கள் நம்ம என்ன தான் பில்டப் பண்ணி நான் வேறு மியூசிக்லாம் கேட்டேன் அப்படி இப்படிலாம் வந்தால் கூட ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்கள் கை கால் காமிச்சு கொடுத்துரும். உங்கள் உள்ளுக்குள்ளே அது இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை இந்த ரெண்டு மியூசிக்குமே காமிச்சு கொடுத்துரும். நான் நாட்டுப்புற பாட்டு கேட்டு அழுதுருக்கேன் அதிகமாக.
ஓகே. ம்.
கானா பாட்டு கேட்டு நான் ரிலீஃப் ஆகிருக்கேன் அப்படி சொல்லலாம். ரெண்டுமே நான் அங்கே அழுது இங்கே ரிலீஃப் ஆனேன்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே.
திருநெல்வேலியில் அழுதுது சென்னையில் வந்து ரிலீஃப் ஆனேன்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அதிகபட்சம் நாட்டுப்புற மியூசிக்கில் வந்து பிரிவு தான் அதிகமாக பாடப்பட்டிருக்கேன் நான் நம்புவேன். ஆத்தா உன் சேலாம் எத்தனையோ நாள் அழுதுருக்கேன்.
ஆத்தாவும் சார்.
சென்னையில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது அம்மாவை பிரிஞ்சிருக்கும் போதெல்லாம் அந்த பாடல் நிறைய நாள் எனக்கு அழுக கொடுத்துருக்கு.
சார், பரியேறும் பெருமாள் படத்தில் வந்துட்டு நாட்டுப்புற கலை வந்துட்டு ரொம்ப வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க. ஸோ கர்ணன்ல அந்த மாதிரி எதாவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களா சார்?
இல்லை, கர்ணன் முழுக்க முழுக்க ஒரு கல்ச்சுரல் ஃபெஸ்டிவல் மாதிரி தான் பண்ணியிருக்கேன் படமே. அது இப்போ கூட நான் ஒரு மேக்கிங் ரிலீஸ் பண்ணோம், ராஜமேளம்னு சொல்லி. தமிழில் வந்து தமிழ் சினிமாவில் வந்து பொதுவாக அந்த ராஜமேளம்னு சொல்லக்கூடிய நையாண்டி மேளம் வந்து சொல்லுவாங்க, நையாண்டி மேளம் சொல்லுவாங்க. அது அதிகமாக வந்து சும்மா ஒவ்வொரு பாடல்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்குள்ள மனிதர்கள், அந்த இசைக்குள்ளாகவே வாழக்கூடிய மனிதர்களை பற்றியான கதை தான் இன்னும் ஓப்பனாக சொல்லணும்னா அந்த ராஜமேளம்னு சொல்லக்கூடிய அந்த நையாண்டி மேளத்துக்கு இசையை டெய்லி கேட்டு அது கூடயே வாழ்ந்து ஆடி பாடி அழுது புலம்பி வாழக்கூடிய மனிதர்களோட கதையாக தான் கர்ணன் இருக்கும்.
ஒரு நல்ல பாட்டு வந்துட்டு நம்ம கால் ஆட வைக்கணும்னு நீங்களே சொன்னீங்க.
இல்லை சார், ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பாட போகிறாங்க. ஸோ எந்த பாட்டு உங்கள் காலை ஆட வைக்கும் அப்படின்னு சொல்லி.
நான் ரெண்டு பாட்டுக்குமே காலை ஆடணும். நீங்கள் அப்படி கிடையாது.
சார் அப்படிலாம் ஆட்டாதீங்க சார், பார்த்து நல்லா பிடிச்சா ஆட்டுங்க சார்.
நான் பொதுவாக மியூசிக்கல் சார்ந்து வளர்ந்தேன். எங்கள் அப்பா நடனக்காரரு, உங்கள் அப்பா டான்ஸரு.
தெரியும் சார், படிச்சிருக்கேன்.
நான் அதிகமாக மியூசிக் சம்மந்தப்பட்டு தான் வளர்ந்துருக்கேன். நான் வேறு மூடில் இருந்தால் கூட கால் தன்னால் ஆடிக்கிட்டு இருக்கும்.
ஓகே, நம்ம சாரை வந்துட்டு எப்படியாச்சும் வந்து எனர்ஜெட்டிக் ஆக்கி வேற லெவல் ஆக்க போறோம். So ready?
ஏ தை மகளும் பிறந்துட்டா புது நல்லு அவிச்சுத்தான் பொங்க வச்சு பூச செய்வோம். தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். ஏ தை மகளும் பிறந்துட்டா புது நல்லு அவிச்சுத்தான் பொங்க வச்சு பூச செய்வோம். தை மகளை கும்பிட்டு தான் வரவேற்போம். ஏ பச்சரிசி அச்சு வெள்ளம் பொங்க ருசி நஞ்சையெல்லாம் கண்ணி பொங்க காணும் பொங்க மாட்டு பொங்க மண்வளத்தின் மகிமை சொல்லும். புத்தாடையும் உடுத்திக்கிட்டு பொண்டு புள்ளைங்க கூடி நிக்க மல்லு வேட்டி மடிச்சு கட்டி ஆம்பளைங்க காலையடக்க புலவ போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. புலவ போட்டு பாடு இது வீர தமிழ நாடு. தந்தான தாங்கும்மி கொட்டி ஆடுவோம். தை பொங்கலோ பொங்கல் என்று பாடுவோம். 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 தை பொங்கலோ பொங்கல் என்று பாடுவோம்.
சார், அந்த பாட்டு வந்து உங்க ஊருக்கால ஆட வச்சிருச்சு. இப்ப கானாக்கு போலாம்.
தள்ளாத வயதினிலே தடிவூனி போற தாத்தா, எங்க ஆயாவ கைப்பிடிச்சு பட்டணம் தான் போறியா தாத்தா, பட்டணம் தான் போறியா தாத்தா. தாத்தாவும் மட்டும் விரிச்சு எனக்கு சிட்டுக்க பொடி தாத்தா தா. எங்கள் அண்ணன் மாரி அண்ணனுக்கு சிட்டுக்க பொடி தாத்தா தா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா அந்த தடியடி. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா அந்த தடியடி. தாத்தா தடிய அடி கையில பொடியும் பறந்துடுச்சு தாத்தா. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா கிண்டு தாத்தா கிண்டு தாத்தா கிண்டு தா.
ஆஹா ஆஹா
சாரோட சிரிப்பை பார்த்தாலே தெரியுதே.
சாரை நீங்க ஆட வைப்பீங்கன்னு சாரை நீங்க சிரிக்கவே வச்சிட்டீங்க.
எஸ்.
ஸோ அதுவே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப நன்றி. Super super.
பார்க்க பயமா இருக்குது என் சொடல சாமி பக்கம் வந்தா புள்ள இருக்குது. பார்க்க பயமா இருக்குது என் சொடல மாட பக்கம் வந்தா புள்ள இருக்குது.
ஓய், எந்த பிணம் கால் மாடி வேகா பிணம் தலைமாடி. வா, எந்த பிணம் கால் மாடி வேகா பிணம் தலைமாடி. பிணத்துக்கறி அப்பவன பிணத்துக்கறி அப்பவன செல்லமாக சொடலமாடு. பாக்க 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 பயமா இருக்குது எங்க சொடலமாட பக்க வந்தா புள்ள இருக்கு. வாடா. எசைக்கு துணையும் கொண்டு வாராரு சொடலமாட, எசைக்கு துணையும் கொண்டு வாராரு சொடலமாட. திருநெல்வேலி காவக்காரன், திருநெல்வேலி காவக்காரன் செல்ல மகன் சொடலமா, திருநெல்வேலி காவக்காரன் செல்ல மகன் சொடலமா. பாக்க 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 பயமா இருக்குது எங்க சொடலமாட பக்கம் வந்தா புள்ள இருக்குது. ஓடியாடா சொடல, வாடா வாடா சொடல. டை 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 டை. வாப்பா வாடா சொடல, ஓடா ஓடியாடா. ஏய்
Wow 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 wow.
இப்படி வாடா.
நான் உண்மையிலேயே வந்து சார் வந்து ஆடுறாரோ இல்லையோ, உண்மையிலேயே பார்க்குற ஆடியன்ஸ்லாம் உண்மையிலே ஆடி போயிருப்பாங்க. எனக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மாதிரி நம்ம கைகாலெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆட ஆரம்பிச்சிச்சு.
நான் ஒரு நிமிஷம்.
உங்கள் பிஸி ஸ்கெடியூலில் வந்து எங்களுடைய நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எங்கள் எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you so much sir.
Thank you.
சாருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you sir.
ரொம்ப நன்றி. Thank you sir, thank you sir.
Thank you sir.
எனக்கு ராஜாவானா எனக்கு.